வணக்கம் மக்களே. ஆக்ட்ரஸும் பாலிட்டிஷியனுமான ரோஜா அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தளபதியோட முதல் மாநாடை பற்றியும் பேசியிருக்காங்க. அவங்க அதில் சொன்னது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடை தளபதி விஜய் அவர்கள் நடத்தினார் இல்லையா, அதை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். ஏன்னா நாங்கள் ரூலிங் பார்ட்டியாக இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் நடத்துறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். ஸோ அந்த ஒரு பொலிட்டீஷியனாக வந்து அந்த மீட்டிங்கை பார்க்கும்போது நான் மிரண்டு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும், சிஎம் ஆகணும் அப்படின்னு நினச்சாரு அப்படின்னா எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக வந்து மக்களை போய் சந்திக்கணும். மக்களை போய் சந்திக்கிறதா இருந்தால் நடைப்பயணம் போகணும். ஸோ தமிழகம் முழுவதுமே வந்து சுற்றுப்பயணம் போய் மக்களிடத்துல போய் சேரணும். ஸோ மக்களிடத்துல போய் சேரும்போது அவங்களோட நிறை குறைகள் என்ன அப்படிங்கிறத கேட்டு அறிஞ்சிக்கணும். அதே மாதிரி மக்கள் வந்து என்ன மாதிரி நினைக்கிறாங்க, என்ன மாதிரியான தாட் ப்ராசஸில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அந்த இலக்கை வந்து நம்ம வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பயணம் மேற்கொள்ளும் போது மக்களிடத்துல வந்து நம்பிக்கை வரும். ஸோ மக்களிடத்துல நம்பிக்கை வரும்போது கண்டிப்பாக வந்து நல்லாவே வந்து நடக்கும். ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கும் வந்து பண்ணணும். ஸோ ஒரு பொலிட்டீஷியனாக வந்து அதுக்கான ஹோம் ஒர்க்கும் பண்ணணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ மக்களுமே வந்து ப்ளஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பாசிட்டிவாக ஓப்பனாக வந்து பேசியிருக்காங்க தளபதியை பற்றி. ஸோ டிவிகே அதோட முதல் மாநாடை பற்றியும் வியந்து பேசியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து செமையான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. ஸோ இதை வந்து யாருமே ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து அதர் ஸ்டேட்டில் இருக்கிற பொலிட்டிஷியனாக இருக்கனால இங்கே வந்து நடக்கிறத வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ டிவிகே மாநாடு வந்து எல்லாருமே வியந்து பார்த்தது தான். ஸோ கண்டிப்பாக வந்து தளபதி விஜயும் வந்து இதை தான் பண்ண போகிறாரு. ஏன்னா ஜூனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களை போய் சந்திக்க தான் போகிறாரு, மக்களிடத்துல வந்து இப்போ பேச தான் போகிறாரு. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதோட இம்பேக்ட்டும் பயங்கரமாக இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போவுமே வந்து ஜூன் இருபத்தஞ்சில் வந்து நல்லாவே வந்து பயங்கரமான சேஞ்சஸ் வரும். ஸோ தளபதி வந்து மக்களிடத்தை போய் சந்திக்கும் போது என்னென்ன மாற்றங்கள் நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.